Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாராகி தாயாருக்கு ஆஷாட நவராத்திரி இன்னைக்கு 9வது நாள். ஆஷாட நவராத்திரி வாராகி தாயாருக்காக வழிபாடு பண்ணுறது. இந்த 9 நாட்களுமே வாராகி தாயாருக்கு ரொம்பவே உகந்த நாட்கள் சொல்லுவாங்க. இந்த டைமில் நம்ம மனதார வழிபாடு பண்ணுறப்போ வாராகி தாயாருக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். வாராகி தாயாருடைய சிலை வாங்கிட்டு வந்து இந்த வருஷம்தான் இந்த நவராத்திரியை நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். வாராகி தாயார் நம் குலத்தையே காக்கும் தெய்வமாக இருந்து நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாகவே உண்மை. பூஜைக்காக சமையல் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ வாராகி தாயாருக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம எப்பயுமே கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுறப்போ வீட்டில் மந்திரம் சொல்லிகிட்டே அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனில் யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு அந்த கடவுளுடைய மந்திரத்தை கேட்டுகிட்டே நீங்கள் சொல்லிகிட்டே அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க. தாயாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடித்து தாயாரை அலங்காரம் பண்ணியாச்சு. எப்பயுமே நம்ம வாராகி தாயாருக்கு ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம முக்கியமாக ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபம் தாங்க. வாழை இலையில பச்சரிசி நிரப்பி தேங்காய் உடச்சி வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் தீபம் ஏற்றுங்க. சிவப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. இது பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி வாராகி தாயாருக்கு ரொம்பவே முக்கியமான நாட்கள். இன்னைக்கு நவராத்திரியுடைய 9வது நாளுன்றதுனால நான் இந்த தீபத்தை ஏற்றிட்டுருக்கேன். நம்ம வேண்டுதல் கண்டிப்பாகவே நிறைவேறும். இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி மனதார கடவுள்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும்.
வாராகி தாயாருக்கு இந்த நவராத்திரிக்கு நம்ம வைக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பானகம். இந்த பானகம் தான் முக்கியமாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இதில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, ஏலக்காய், வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் முக்கியமாக எலும்புச்சப்பழ ஜூஸையும் சேர்க்கணும். அரை எலும்புச்சப்பழத்தை பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இதை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். முழு நம்பிக்கையோட நம்ம வழிபாடு பண்ணாலே அது கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நம்ம தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வாசலில் தான் தீபம் ஏற்றுவேன். நம்ம எப்பயுமே வாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்து பூஜை அறையில் லக்ஷ்மி விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லா விளக்கும் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள். விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சதுக்கப்புறமா இன்றைக்கி பூஜைக்கு என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கோமோ அது எல்லாமே வாழை இலையில வச்சு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வாராகி தாயாருக்கு 9வது நாள் நவராத்திரி. நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன் தாயாருக்கு எனக்கு என்னால் முடிஞ்சது எல்லாமே சமைச்சு வச்சு பூஜை பண்ணணுன்ட்டு. அதே மாதிரி நான் எல்லாமே என்னால் என்னென்ன முடியுமோ அது எல்லாமே சமைச்சு வச்சு தாயாருக்கு பூஜை பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சமைச்சு வச்சு தான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை சமைச்சு வச்சு முழு நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சாலே போதும், நம்ம வேண்டுதல் கண்டிப்பாகவே நிறைவேறும். இது எல்லாமே சமைச்சு வச்சு வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தாயார்கிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானத்தில் உங்களுடைய கவலையை எல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அந்த கவலை எல்லாமே தீர்ந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தாயார் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நம்ம கூடயே துணையாக இருந்து நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போவாங்க. நம்ம செய்கிறது முழு நம்பிக்கையோடு செஞ்சாலே போதும், கண்டிப்பாக அது நிறைவேறும். இன்றைக்கி தாயாருக்கு என்னெல்லாம் நம்ம பூஜைக்கு வச்சு வழிபாடு பண்ணணும்னு நினச்சோமோ அது எல்லாமே வாழை இலையில் வச்சதுக்கப்புறமா நல்லா பூஜை அறையை மங்களகரமாக வத்தி சாம்பிராணியெல்லாம் ஏற்றிட்டு வாசலில் ஆர்த்தி காமிச்சிட்டு, நான் எப்பவுமே வாசலில் ஆர்த்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு ஆர்த்தி எடுத்துகிட்டு போவேன். நம்ம எல்லோருடைய வேண்டுதலையும் கண்டிப்பாக அந்த தாயார் நிறைவேற்றுவாங்க. முழு நம்பிக்கையோட வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம வேண்டுறது நிறைவேறும். தாயாருக்கு ஆர்த்தியெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா பூஜை அறையில் உக்காந்து தாயாருடைய 108 போற்றியை சொல்லுவேன். 108 போற்றி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் என் பூஜையை முழுமையாக முடிப்பேன்.
எனக்கு மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் ஆசைப்பட்டேன் இந்த 9வது நாள் என்னுடைய தாயாருக்கு என்னால் முடிஞ்சது எல்லாமே சமைச்சு வச்சு நான் பூஜை பண்ணணும்னு நினச்சேன். அது நல்லபடியாக நான் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லோருடைய வேண்டுதலையும் கண்டிப்பாக நிறைவேறும். முழு நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க எனக்காக, நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நம்ம எல்லோருடைய வேண்டுதலும் கண்டிப்பாகவே நிறைவேறும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.